ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, விசேஷமாக டெய்லி அணி நேயர், யூடியூப் நேயர், அடுத்து ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, உங்களுடைய எல்லாருடைய ஜெபம் இதை புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். விபிஎஸ், இந்த வருஷத்துக்குரிய விபிஎஸ் நேற்றைக்கு முந்தின நாளிலிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாள் விபிஎஸ்ஐ கர்த்தர் ஆசீர்வதித்தார். முதல் நாள் தொண்ணூற்றி ரெண்டு பிள்ளைகள், ரெண்டாவது நாள் அதாவது நேற்றைக்கு நூற்றி பதினேழு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு மூன்றாவது நாள் விபிஎஸ் தொடங்குகிறது. இதற்காக செபித்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளை நாங்கள் பாதுகாப்பாய் ஞானத்தோடு புத்தி வளரத்தக்கதாய் அவர்களை நல் ஒழுக்கத்திலே நாங்கள் அவர்களை வளர்த்தெடுக்க கற்றுக் கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வாராக. அதற்காக உங்கள் ஜெபம் எங்களுக்கு தேவை. அதே வேளையில் அந்த பிள்ளைகளை போஷிக்கவும் அந்த பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படவும் அநேக தேவைகள் உண்டு. அந்த தேவைகளை தேவ சமூகத்துக்குள்ளாக தேவன் அறிந்திருக்கிறார். நீங்களும் அறிந்து கொண்டு இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் உதார்த்தமான உங்களுடைய கையின் பிரியாசங்களினாலும் நீங்கள் தாங்கும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி, கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து என்னுடைய பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். யாராரோ எதை எதெல்லாம் குறித்து மேன்மை பாராட்டிக்கிட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. எதை எதையோ குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் இங்கே ஒரு நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியம் அப்படின்னு சொன்ன ஒரு பைத்தியம், பவுல் என்கிற பவு பைத்தியம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக என்னுடைய பலவீனத்தை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன். பலவீனத்தை குறித்து நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? புலம்புவோம். ஐயோ, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, என் பிள்ளைகள் இப்படி ஆயிடுச்சு, என் கணவன் இப்படி ஆயிட்டார், என் பொண்டாட்டி இப்படி ஆயிடுச்சு, என் தொழில் இப்படி ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி புலம்பி தள்ளுவோம். அல்லேலூயா.
இப்படிதான் மோசேக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் புலம்பினார்கள். கர்த்தருடைய கோபம் உண்டானது. அந்த புலம்பல் நமக்கு தேவையில்லை. எதை குறித்தும், அல்லேலூயா, சில ரதங்களை குறித்தும் குதிரை வீரர்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நானோ என் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறதற்கு ஒரு தகுதி வேணும். மேன்மை பாராட்டுவதற்கு ஒரு தகுதி வேணும். அல்லேலூயா. எந்த தகுதி? நமக்கு மேன்மையான தகுதி வரும்பொழுது மேன்மை பாராட்டுவோம். அல்லேலூயா. பலவீனமான நேரத்தில் மேன்மை பாராட்டுவோமா? ஒன்றும் இல்லாத நேரத்தில் மேன்மை பாராட்டுவோமா? அப்படி பாராட்டும் பொழுது நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, பைத்தியக்காரன், ஒன்றும் இல்லாதவன், இது என்ன சிலாக்கியத்தை பாறான், இதுக்கு வந்த வாழ்வை பாறான் அப்படின்னுவார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறானா. கிறிஸ்துக்குள் இருக்கிறவன் தான் இல்லாததை வைத்துக்கொண்டே என் கர்த்தர் பெரியவர், அவர் யெகோவா நிசியானவர், அவர் என் மேய்ப்பர், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏன்னா கிறிஸ்துவின் வாழ்க்கை விசுவாசம் உள்ள வாழ்க்கை. இருக்கிறத வச்சு மேன்மை பாராட்டுகிறது இந்த உலகத்துல, இந்த உலகத்தோடு கூட போயிடும். ஆனா இந்த மேன்மை என் பலவீனத்திலே, வேதம் அருமையா சொல்கிறது, என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அல்லேலூயா. முடியுமா நம்மளால? முடிய வைப்பார். பலவீனத்தை குறித்து, உன்னுடைய குறைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? குடும்ப ரட்சிப்புக்குள்ளாக வரலன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அவன் இப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், அவன் அதை செய்கிறான் இதை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலாக இருக்கிறாயா? வேதம் சொல்லுகிறது, எரிச்சல் அடையாதே, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. பொல்லாதவர்கள் எப்பயுமே களை, நெல் பயிர், எந்த பயிர் நல்ல பயிரை காட்டிலும் அந்த நல்ல பயிர்களுக்கு நடுவில் பக்கத்தில் ஒராசிக்கிட்டு ஒன்று வளரும் பாரு, களை. அல்லேலூயா. தேவையில்லாதது அதுதான் சீக்கிரமாக வளரும். அதுதான் சீக்கிரமாக எப்படி வளரும் தெரியுமா? எஜமான் அந்த கழனிக்கு அல்லது அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் நல்ல பயிருக்கு தான் அவன் என்ன பண்ணுறான், தீனியை போடுறான். என் வாழ்க்கையில் கூட நிறைய ஆண்டவர் எனக்கு நல்ல தீனியை போட்டார். அல்லேலூயா. ஆனால் என் கூட இருந்ததெல்லாம் என்ன பண்ணிடுச்சு, ஏ வளர ஆரம்பிச்சது. வளர்ந்த பிறகு தான் தெரியுது கலடா அப்படின்ட்டு. அதே போல் ஆண்டவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், கலையப்பா அப்படின்ட்டு. என்ன பண்ணிடு, கலைச்சிரு அப்படின்ட்டு. அல்லேலூயா. களை தான் எப்பவுமே என்ன பண்ணும், சீக்கிரமாய் அந்த தேவையில்லாதது, ம் அந்த புல், அந்த அந்த அதுதான் சீக்கிரமாக வளர்ந்து வரும்.
நல்ல பயிர் மெதுவாக தான் வளரும். அல்லேலூயா. ஒரு காலம் வரும், நீ புடுங்கணும்னு நினச்சினா வேரோடு கூட நல்ல பயிரையும் பிடுங்கிடுவ. அதாவது உன் குடும்பத்தில் நீ அந்த களையை எடுக்கணும்னு நினச்சா உன்னால் முடியாது, நல்லதும் சேர்ந்து வந்துடும். கர்த்தர் களை எடுப்பார், கர்த்தர் வகை இருப்பார். அப்பொழுது அது அக்கினிக்கு இரையாய் போடப்படும். ஆகையால் இப்படி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும், இப்படி ஆயிடுச்சு, இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நீ என்ன பண்ணணும்? அதை குறித்து மேன்மை பாராட்டணும். ச்சே, என் கர்த்தருக்காக, என் தேவனுக்காக. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கிறிஸ்துவுக்காக பாடுபட்டவர்களும் குறைவுபட்டவர்களும் கிறிஸ்துவுக்காக இழந்தவர்களும் இம்மையில மாத்திரமல்ல மறுமையிலும் அல்லேலூயா அவங்களுடைய வாழ்வு செழித்திருக்கும், செழித்திருக்கும். ஆகையால் மேன்மை பாராட்டு, கிறிஸ்துக்குள்ளாக இருந்து மேன்மை பாராட்டு. நீ வச்சுக்கிட்டு நீ ப நீ உன்னுடைய வசதி வாய்ப்புகளை உன்னுடைய காரியங்களை வைத்துக்கிட்டு மேன்மை பாராட்டக்கூடாது. நீ கிறிஸ்துக்குள்ள இருந்தா மேன்மை பாராட்டு. அந்த மேன்மை தான் நிலைக்கும், அந்த மேன்மை தான் உன்னை வாழ வைக்கும். அந்த அது உன் பலவீனமாய் கூட இருக்கலாம், அதில் நீ மேன்மை பாராட்டு. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி மேன்மை பாராட்டு. உன்னுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து மறு ஜீவனை கொடுத்து உன்னை உயர்த்த இயேசு போதுமானவர். ஹல்லேலூயா. நிறைய வெளிப்பாடுகளோடு கூட ஆண்டவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் டவுன்லோட் டவுன்லோடு பண்ணவோ இதை போஸ்ட் பண்ணவோ இதில் முடியாது. ஆனாலும் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மேன்மை பாராட்டுகிறது கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்டு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துக்குள்ளாக நீ தாழ்மையாய், அதாவது ஒன்றுக்கும் உதவாதவனாய் உதவாதவளாய் எல்லாவற்றிலும் இழந்து போன நிலைமையிலே, அதாவது என்ன சொல்றது, இது இது ஒரு ஜென்மன்னு ஒன்று இருக்குது, காரி முஞ்சி போன ஜென்மம், இதை வச்சுக்கிட்டு இது பைபிள் எடுத்துட்டு போகுது பாரு, இது ஆண்டவரை தேடுது பாரு அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதையும் மேன்மை பாராட்டு. ஓ, என் தேவனுக்கு முன்பாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை குறித்து கவலையப்படாத, மேன்மை பாராட்டு. கர்த்தர் உன்னை மேன்மையாகவே வைப்பார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பலவீனத்தை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுவோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். அதே வேளையில் உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது. எங்கள் பலவீனத்தை குறித்து இனி நாங்கள் வெட்கப்படாமல் ஆண்டவரே, கவலைப்படாமல் புலம்பாமல் அதை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுவோம். அந்த கிருபை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துவோம். அந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிற சுவாமி, ஆசீர்வதிங்க. இந்த நாள் விபிஎஸ்க்காக ஜெபிக்கிற, அந்த மூன்றாம் நாள் விபிஎஸ்க்காக ஜெபிக்கிற அந்த விபிஎஸ் கர்த்தர் ஆசீர்வதிங்க, விடுதலையோடு கூட நடத்தும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். வருகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவர் அதிகமாய் கொண்டு வார். இயேசுவின் நாமத்தில் தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இது ஏதோ ஒரு வசனம் இவர் நமக்காக அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய வெளிப்பாடோடு கூட கர்த்தர் பேசியிருக்கிறார். ஒப்பு கொடுத்து கிறிஸ்துக்குள்ளாக வாழவும், கிறிஸ்துவுக்குள்ளாக வருகிற குறைகளிலே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் வாழவும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.